ஃப்ரெண்ட்ஸ், ஃபிளாக்ஸ் சீட்ஸ் அதாவது ஆளி விதைகள், இத நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். இத நிறைய பேர் எத்தனையோ விதத்துல சாப்பிடுறாங்க. ஏன்னா ஃபிளாக்ஸ் சீட்ஸ்ல omega 3 fatty acid, vitamin B, magnesium, soluble, insoluble fibre அதிகமா இருக்குது. உங்களுக்கு இந்த ஆளி விதைகள் ஆன்லைன்லயோ சூப்பர் மார்க்கெட்லயோ எளிதா கிடைக்குது. முக்கியமா இந்த ஆளி விதைகள் கேன்சர் செல்களை அழிக்குது, ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுது. அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனை, முக்கியமா டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. அதே மாதிரி இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்குது. முக்கியமா நம்ம உடல்ல இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலை சுலபமா குறைக்குது. இன்னைக்கு இந்த வீடியோல ஆளி விதைகளை எப்படி எடுத்துக்கணும், அதனால நம்ம உடலுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா நீங்க லைக் பண்றதால உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஆளி விதைகள் நம்ம இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்குது. எதுக்குன்னா ஆளி விதைகள்ல நியூட்ரியன்ஸ் அதிகமா இருக்குது. ஏன்னா இதுல poly unsaturated fat, mono unsaturated fat இருக்குது. அதே மாதிரி இதுல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடும் இருக்குது. இது எல்லாமே நம்மளோட இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்குது. இதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா ஆளி விதைகளை எடுத்துக்கிட்டு கொஞ்சமா ஃப்ரை பண்ணணும். அதாவது ஒரு பேன்ல ட்ரை ஃப்ரை பண்ணிக்கணும். அதோட பச்சை வாசனை போற வரைய ஃப்ரை பண்ணிட்டு கூல் ஆனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜார்ல போட்டு நைஸ் பவுடரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தயார் பண்ண பவுடரை ஏர்டைட் கண்டெய்னர்ல நீங்க ஒரு மாசம் வரைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பவுடரை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வெது வெதுப்பான தண்ணிய குடிச்சாலே போதும். உங்களுக்கு வாழ்க்கையில இதய சம்பந்தமான பிரச்சனையே வராது. ஆல்ரெடி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ரெமடியை ட்ரை பண்ணலாம். இதனால உங்களோட ஹார்ட் ப்ராப்ளம் முழுவதுமா சரியாகுது. நீங்க ஆளி விதைகளை நாள் தவறாம தினமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சு போகுது. இது நம்ம லிவரை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதுல இருக்கிற பிளேவனாய்ட்ஸ் இதய சம்பந்தமான பிரச்சனை வராம பாதுகாக்கிறதோட கெட்ட கொழுப்புகளையும் கரைக்குது. அதனால உங்க உடல்லையும் கெட்ட கொழுப்பை கரைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தவறாம நாள் தோறும் ஒரு ஸ்பூன் ஆளி விதைகளை எடுத்துக்கோங்க. அதனால உங்க நரம்புகள்ல ஏற்பட்டு இருக்கிற அடைப்பு முழுவதுமா வெளியில வந்துருது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இதுல இருக்கிற விட்டமின் பி, பொட்டாசியம் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதனாலதான் நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஆளி விதைய தவறாம எடுத்துக்கோங்க. எதுக்குன்னா இது நம்ம உடல்ல இருக்கிற மெட்டபாலிக் ரேட்டை அதிகப்படுத்துது. நீங்க இத ராத்திரி நேரத்துல எடுத்துக்கிறதால உங்க உடல் எடை சுலபமா குறைஞ்சு போகுது. இந்த மாதிரி நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஆளி விதை பொடியை எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு வாரத்திலேயே நல்ல மாற்றம் தெரியறத நீங்களே கவனிப்பீங்க. முக்கியமா scientist lung cancer, stomach cancer, breast cancer இந்த மாதிரி பயங்கரமான கேன்சர்ல இருந்து நம்மள ஆளி விதைகள் காப்பாத்துது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஆளி விதைகள்ல லிகனன்ஸ் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இது நம்ம உடல்ல டியூமர் அதிகமாகாம பாதுகாக்குது. இதுல எத்தனையோ வகையான ஆன்டி கேன்சர் குணங்கள் இருக்குது. தினமும் 1 ஸ்பூன் ஆளி விதை பொடியை எடுத்துக்கிட்டாலே போதும், கேன்சர் மாதிரியான பயங்கரமான வியாதிகள்ல இருந்து நீங்க தூரமா இருக்கலாம். இது நம்ம உடல்ல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால், டாக்ஸின், நச்சு கிருமிகளை வெளியில அனுப்புது. ஏன்னா இதுல இருக்கிற இன்சால்யூபிள் ஃபைபர் நம்ம உடல்ல இருந்து டாக்ஸினை வெளியில அனுப்புது. இதுல இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நம்ம உடல்ல இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இதுக்காக நீங்க 1 ஸ்பூன் ஆளி விதைய தண்ணியில போட்டு இரவு முழுவதுமா அப்படியே ஊற விட்டுருங்க. காலையில இந்த தண்ணிய குடிச்சிட்டு ஆளி விதைகளை நல்லா மென்னு சாப்பிடணும். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு நாளும் வெறும் வயித்துல ஊற வச்ச ஆளி விதைகளை காலையில சாப்பிட்டுட்டு அந்த தண்ணிய குடிச்சீங்கன்னா உங்க உடலை முழுவதுமா டிடாக்சிஃபை பண்ணலாம். இந்த ஆளி விதைகள் ஆண்களுக்கு ஒரு வரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துது. முக்கியமா ஆளி விதைகளை எடுத்துக்கிறப்போ நம்ம உடல்ல ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. எதுக்குன்னா இந்த காலத்துல நிறைய பேர் இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. நீங்க இதை ரெகுலரா எடுத்துக்கிட்டாலே போதும், இந்த பிரச்சனையில இருந்து வேகமா வெளியில வந்துடலாம். அதுக்காக உங்க டயட்ல நீங்க தவறாம 1 ஸ்பூன் ஆளி விதையோ இல்ல ஆளி விதை பொடியையோ எடுத்துக்கோங்க. இதனால உங்க உடல்ல ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் அதிகமாகுது. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தினமும் 1 ஸ்பூன் ஆளி விதையையோ இல்ல ஆளி விதை பொடியையோ எடுத்துக்கிட்டாலே போதும், இப்ப சொன்ன எல்லா பெனிஃபிட்ஸும் உங்களுக்கும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை வெயிட் பண்றேன். And till then, take care, bye.